இன்னைக்கு நம்ம ஸ்ரீவாரி டிரேடிங் கார்ப்பரேஷன்ல இன்னைக்கு நாலு யூனிக்கான Crackers கொண்டு வந்திருக்கோம். அது என்னென்னு பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற Crackers ரொம்பவே யூனிக்கான Crackers. இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இதோட ஃபங்க்ஷன்ஸ் என்னன்னா, ஸ்டார்ட் பண்ண உடனே சங்கு சக்கரம் மாதிரி சுத்தும். சுத்தி முடிச்ச உடனே ராக்கெட்டா மாதிரி மேலே பறந்தும். அதை பார்க்கவே ரொம்பவே டிஃப்ரெண்டாக இருக்கும். எனக்கே இது ரொம்ப புதுசாக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். மஸ்டாக ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது இந்த மங்கி Crackers தான். இது பார்க்கவே ரொம்ப கியூட்டா சின்னதா இருக்குல்ல, இது அதே மாதிரி ரொம்ப கிரேசியான பட்டாசு தான். ஆனா நம்ம கீழே வச்சு வெடிக்கிற நார்மல் சங்கு சக்கரம் கிடையாது. இது கையில நம்ம கையில் வச்சு சுத்துற ஒரு டிஃப்ரெண்டான சங்கு சக்கரம். இது மெயினா நம்ம கிட்ஸுக்கெல்லாம் கொடுத்தோம்னா ரொம்ப என்ஜாய் பண்ணி வெடிப்பாங்க. இப்போ நெக்ஸ்ட் பார்க்க போறது நம்ம ஸ்ரீவாரி கிராக்கர்ஸோட ஒரு new லான்ச் தான் பார்க்க போறோம். இது கிட்ஸுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். இது ஒன்று நார்மல் பென்சில் கிடையாது. ரொம்ப கியூட்டான இந்த சீ ஆக்ஸ் வாயில இருந்து ஸ்பார்க் வர மாதிரி இருக்கும். அது பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும். உங்க கிட்ஸும் ரொம்ப என்ஜாய் பண்ணி வெடிப்பாங்க. ஸோ நீங்க கொடுக்கறதுக்கும் பயம் இல்லாமல் கொடுக்கலாம். அதோட லென்த்தும் அதிகமாக இருக்கும். ஸோ கிட்ஸ்க்கு சேஃபான ப்ராடக்ட். நம்ம லாஸ்டா பார்க்க போற ப்ராடக்ட் இந்த பீகாக் தான். ஆல்ரெடி நம்ம பேஜ்ல ஒரு பெரிய பீகாக்கோட வீடியோ பார்த்துருப்பீங்க. இதுல அதுலயே ஒரு மினி வெர்ஷன். இது பார்க்க தான் ரொம்ப மினியா இருக்கும். ஆனா இதோட ஃபங்க்ஷன் மேக்ஸிமமா இருக்கும். இது மேல நீங்க ஸ்பார்க் பண்ணீங்கன்னா இந்த மூணு சைட்ல இருந்து ஃபவுண்டைன் வந்து அதை பார்க்க ஒரு குட்டி மயில் ஆடுற மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி யூனிக்கான Crackers வீடியோ நாங்கள் வார வாரம் அப்லோட் பண்ணுவோம். அதை மிஸ் பண்ணிடாம இருக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.